வேலையில் இருந்து வந்த பிரச்சனை எவ்வாறு நாம் முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலம், உறவுகள் தாய் என்று சொல்லக்கூடிய உறவுகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனை. விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கரகரோகராம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்னா, செவ்வாய் பெயர்ச்சி பலாபலங்களை பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் ரிஷபத்தில் இருந்தாருங்க. 27/8/2024 முதல் 23/10/2024 வரை இதுவரைக்கும் ரிஷபத்தில் இருந்து வந்த செவ்வாய் பகவான் இடம்பெயர்ந்து மிதுனத்துக்கு இடம்பெயர, காலபுருஷ தத்துவத்துக்கு மூன்றாம் இடத்துக்கு இடம்பெயர்கிறார் ஐயா. இதுவரைக்கும் சங்கடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் எல்லாருமே இருந்தாங்க. அந்த சங்கடத்தை விட்டு குரு பகவானோடு இணைந்திருந்து அந்த செவ்வாய் பகவான் விடுபட்டு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன், அதாவது எல்லாருக்கும் நிம்மதி தரக்கூடிய இடம் என்று சொன்னால் அது காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய காற்று ராசியில செவ்வாய் பகவான் இடம் பெறக்கூடிய காலமாக இருக்குது. இதுவரைக்கும் இல்லாத இருந்த அமைப்பு, அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலங்களை இந்த செவ்வாய் பகவான் அமர போறார். இந்த மேஷம் முதல் மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு செவ்வாய் பகவான் அருள்பாலிக்க போறார் என்பதை பார்ப்போம் வாருங்கள். இந்த 58 நாட்கள் எனது அன்புள்ளம் கொண்ட மகர ராசி நேயர்களே, இந்த வேலையில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலக போதுங்க. இது வரைக்கும் வேலையோ வேலை சார்ந்த விஷயத்திலேயோ நாம் களை எடுக்காமல் இருந்தால் அந்த களை எடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க பெறும். வேலையில் இருந்து வந்த தொந்தரவு நாம் விலகி வெளியே வரப்போகிறோம். ரொம்ப பிரச்சனையை தந்தவங்கள நம்மளுக்கு எதிரியால் ஏற்பட்டு வந்த தொந்தரவுலாம் நம்மளை கண்டாவே அஞ்சக்கூடிய காலமாகும். அதுதான் வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள். அதாவது வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதேனும் ரொம்ப நாளாக கிடப்பில் போட்டிருந்தால் அந்த கிடப்பெல்லாம் நம்மளுக்கு எடுத்து போட்டுருவோம். அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிடுவோம். அந்த 58 நாட்களுக்குள்ளே அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாம் தூரம் வந்துடுவோம். ஏன்னா செவ்வாய் பகவான் இருக்கப்பெற்றாலே அந்த இடத்தினுடைய தன்மையை அதிகரித்து கொண்டிருப்பார். காற்று போல வேகமாக செயல்படுமா. ஏன்னா காற்று விட அதிகமாக இருக்கும் செவ்வாய் பகவான். ஏற்கனவே அந்த காற்று ராசியில் போய் உட்கார்றாரு. அதிகப்படியான இன்பத்தை, அதாவது வேகத்தை எடுக்கக்கூடிய காலமாக தான் இருக்கும். அவருடைய பார்வை நாலாம் இடம், அதாவது உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்ப்பதாலேயும் தந்தையாரின் உடல்நலத்தில் இருந்ததோ அல்லது தந்தையார் சொத்து வழி என்று சொல்கிற மாதிரி நம்மளுக்கு எதனா பிரச்சனைகள் தந்திருந்தா அந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து நாம் வெளியே வரப்போகிறோம். தந்தை வந்து சொந்தமாகட்டும், அந்த தந்தை உறவுகளாகட்டும், இனிமேல் அவங்க தூரத்து பயணமோ அவங்க சொந்தலுக்கு செல்வதோ அவங்களுடைய திருமண விழாவுக்கோ நாம் எதனா கலந்து கொள்வதோ அந்த விஷயத்துக்காக நாம் முன்னெடுக்கிறது, தந்தை உறவுகளையோ உடல்நிலையிலோ இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகப் போகுது சுவாமி. செவ்வாய் என்றாலே நோய்க்காரகன் என்று தான் சொல்லுவேன். செவ்வாய் என்றாலே அவர் தான் நோயின் காரகனே. அந்த அதிபதிக்கே உரியவர் அவர்.
12ஆம் இடத்தை நேரடியாக பார்க்கிறார். அவருடைய நேரடி பார்வையால் நம்ம வீட்டுக்கு 12ஆம் இடத்தை நேரடியாக பார்க்கிறார். 12 அயன சயன போகம் என்று சொல்லக்கூடிய இடத்தை நேரடி பார்வையாக அவர் பார்வையிடுவதாலே, பகவானுடைய 8ஆம் பார்வை அவருடைய பார்வை நம்ம ராசியின் மேலே விழுவதாலேயும், திருமண கோலங்கள் என்று சொல்கிறோம் பற்றியா, மங்கள யோகம் என்று சொல்லக்கூடிய யோகமும் இப்பவும் நம்மளுக்கு இருக்குது. இந்த நேரத்தில் அவருடைய பார்வையாலையும் குரு பகவானுடைய பார்வையாலும் மங்கள யோகத்தை நாம் திரும்பவும் பெறப்போகிறோம். இல்லற உறவுகளில் ஈடுபடக்கூடிய காலமாகவும் திருமண கோலங்களை நாம் பெறக்கூடிய காலமாகும். மகர ராசி உயர்ந்த நோக்கத்தோடு இந்த வாழ்வில் இந்த 58 நாட்கள் உன்னதமாக வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் பெறப்போகிறோம் சுவாமி. வெளியூரில் கொஞ்சம் ஜாலியாக இருந்துட்டு தான் வரப்போகிறோம் ஐயா. வேலையின் காரணமாகவும் நாம் வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் பெறுவோம். தந்தை வழி சொந்தங்களால் நம்மளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடிய காலமாகவும் இந்த காலம் அமையப்பெறும். நல்ல முயற்சி என்று கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை, நல்ல முயற்சி செயல்பாடுகள் நம்மளுக்கு உன்னதமாக அமையப்பெறும். வெளியூர் தொடர்புகள், நமக்கு வெளியூர் தொடர்புகள் இல்லாமல் இருந்தால், இது வரைக்கும் இல்லைங்க எனக்கு எந்த ஒரு தொடர்பும் இல்லை, நம்ம தொந்தரவு எல்லாத்தையும் நம்ம கூட இருக்கிறவங்களே எல்லாத்தையும் நம்ம கூட இருக்கிற சொந்தங்களே நம்மளை பாராட்டி வண்ணம். ஏன்னா அவர் நம்மளுக்கு நம்ம ராசிக்கு 4ஆம் அதிபதி செவ்வாய் பகவான் நம்ம ராசிக்கு 4ஆம் அதிபதி தான். அந்த 4ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல செல்லும் பொழுதெல்லாம் தாயார் உடல்நிலத்தில் சற்று சக்கரத்தை எடுத்துக்கணும். அந்த அம்மாவுக்கு உடல்நிலையெல்லாம் கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கும். அதெல்லாம் நாம் சரி செய்து விடணும். ஏன்னா வயது மூப்பில் இருக்கிறவங்களுக்கு வேறு எதுவும் வராது. அவங்களுக்கு தேவை 3 வேளை உணவு, முடிஞ்சால் உணவு சாப்பிடுவாங்க, இல்லைன்னா உடல் உபாதைகள் இல்லாமல் என் தொந்தரவு பண்ணாமல் இருந்த அந்த குறிப்பிட்ட வயசு தாண்டினா தான் தெரியும். அந்த தொந்தரவுலாம் இல்லாமல் இருக்க பார்த்துக்கணும். மற்றபடி இவங்களுடைய ஏற்படக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேற போது. வேலை சார்ந்த விஷயம் உங்களுக்கு திருப்பி முயற்சிகள்லாம் புதிய முயற்சிகள்லாம் ஈடுபடுவாங்க. அதில் மாற்று கருத்தே கிடையாது ஐயா. உணவு சார்ந்த விஷயத்தில் இவங்க கவனத்துடன் இருக்க வேண்டிய காலமாகவும் இருக்கிறது. இவங்க உணவு சார்ந்த விஷயத்திலேயோ இந்த வீடு கட்டக்கூடிய பிரச்சனையோ நிலபலம் சார்க்களை எதனா வாங்கிட்டு இருந்தால் அந்த பிரச்சனையெல்லாம் நாம் இப்போ கொஞ்சம் முன்னெடுக்கும். திரும்பியும் அதை கலரி விடுற மாதிரி இருக்கும். ரொம்ப நாளாக கிடப்பில் போட்டிருந்தா திரும்பியும் தும்பு தட்டிட்டு எடுப்பாங்க. அந்த கேஸெல்லாம் நம்ம எடுத்து ஆரம்பிக்கலாம், இந்த வேலையெல்லாம் ஏன் தடையாக நின்று போச்சு, அதெல்லாம் சாரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் செய்யவில்லை என்றாலும் எதிராளி செய்யக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். நல்ல முன்னேற்றம் கூட சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மகர ராசிக்கு இனிமேல் நல்ல காலம் பிறந்து விட்டது என்பதற்கு இதுவே உகந்த காலம் என்று கூட சொல்லலாம். ஐயா நீங்கள் எப்படின்னா இருக்கட்டும் ஐயா, நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க. ஏன்னா லாபாதிபதி அவர் தான். 4ஆம் அதிபதியும் லாபாதிபதி என்று சொல்கிறவர் 6ஆம் இடத்துல மறைஞ்சது நேரடி பார்வை நம்மளை பார்த்தாலே போதுமானது. அந்த சிறப்பு பார்வை 12ஆம் இடத்தையும் நம்மையும் பார்க்கும்போது வரவுக்கேற்ற செலவு, செலவுக்கேற்ற வரவு என்ற மாதிரி செலவுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு வருமானமும் வந்துடும், அதை செலவு பண்ணிவிடுவோம். வரவுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு வருமானமும் கொடுத்துருவோம். எல்லா விதமான பாக்கியத்தையும் கொடுக்க போகிறார். அப்புறம் என்ன பேஜார் படணும், விடுங்க.
மனசில் இதை விடுங்க, எண்ணத்தெல்லாம் விடுங்க. மகர ராசி இதுவரை இல்லாத ஒரு பெரிய முயற்சி, எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுபடுவது, நல்ல ஒரு அமைப்பினை பெற்று, அதாவது எப்படி சொல்றதுன்னா திருப்பியும் ஒரு தன்னம்பிக்கை. ஏற்கனவே அவங்களுக்கு தன்னம்பிக்கை தைரியம்லாம் குறைவே கிடையாது, அவங்களுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. முதல்ல அந்த தைரியமோ தன்னம்பிக்கையோ அவங்களுக்கு என்பது குறைவாகவே இல்லை. கடவுள் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம், எதையுமே எதிர்த்து போராடக்கூடிய தன்மை பெற்றவர்கள். அவங்களாம் ஒருபடி நிமிர்ந்து தான் நிற்பாங்க. நாமெல்லாம் பூமியை பார்த்து தான் பேசுவோம், அவங்களாம் நிமிர்ந்து பார்த்து தான் பேசுவாங்க. அண்ணாந்து பார்க்கின்ற பாக்கியம் பெற்றவங்க திருப்பியும் அண்ணாந்து பார்க்கின்ற பாக்கியத்தை பெற போகிறாங்க. அவர் சனி பகவான் என்ன தொந்தரவு கொடுத்தாலும் திருப்பி நீங்கள் பெரிய முன்னேற்ற பாதைக்கு அடிச்சே போயிடுங்க. அடித்து தட்டி தூக்குற ஆள் நீங்கள் ஒரு ஆள் தாங்க. தட்டி தூக்கி எடுத்துன்னு போயினே இருப்பீங்க. அந்த பாக்கியத்தை இப்பொழுது கிடைக்குது. எதிரிகள் தஞ்சமன், அதாவது எப்படி சொல்றதுன்னா எதிரிகளே பயப்படக்கூடிய காலமாக இருக்க போறீங்க. அந்த 6ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாலே பராக்கிரமம் என்று கூட கொடுத்துருக்கான். பராக்கிரமம், ஒரு மனுஷனுடைய பராக்கிரமத்தை எங்கே பார்க்கணும்? 6ஆம் இடத்துல பார்க்கணுமா. எதிரியை மிரட்டி வைக்கும் அந்த அஞ்சு கூட தன்மை என்று சொல்லுவாங்க. அஞ்சுமா புலி போல அஞ்சக்கூடிய காலமாக இருக்கும். ஒரு சிங்கத்தை கண்டா எல்லா மிருகங்களும் அடிமையாக போவதில்லை. அதே மாதிரி சிங்கம் போல் கர்ஜனையை போடக்கூடிய காலமாக இந்த மகர ராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி இருக்க போது. ஒரு நாளும், அதாவது ஒரு நாளும் இனிமேல் தொந்தரவும் இருந்ததே கிடையாது, விடுங்க. உங்களுக்கு குருமங்கள யோகம் எல்லாம் நல்லா தான் கொடுத்துருக்கான் இறைவன். நம்மளுக்கு கொடுத்த பெரிய வரப்பிரசாதம் திரும்ப திரும்ப உங்கள் வாழ்வில் புதிய மாற்றங்களையும் புதிய எண்ணங்களையும் தோற்றுவிக்கிறது, புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய காலமாகவும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி உடனுக்குடன் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய காலமாகவும், நல்ல குடும்பத்தில் செலவீனங்கள் செய்யக்கூடிய, அதாவது நல்ல வரவு சம்பாதிச்சா மட்டும் போதாது, அந்த செலவீனங்களும் செய்ய போகிறோம். அந்த பாக்கியத்தையும் இவரே தான் கொடுக்க போகிறார். வரவு வரவுக்கேற்ற செலவு. அதனால தான் சொல்கிறது, நல்ல முன்னேற்றத்துக்கான பெரிய லெவலில் நீங்கள் வர்றதுக்கான காலமாகவும், வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம், அதாவது இன்பச் சுற்றுலா என்பதை விட அறம் சார்ந்த விஷயத்துக்கு கோயில் நிர்வாகமோ கோயில் பொறுப்போ நாம் ஏற்றுக்கிற மாதிரி அந்த முருகராலயமோ தெய்வத்தலங்களுக்கு நாம் வழிபட்டு அந்த அறங்காவலராக இருக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் மகர ராசிக்கு ஏற்புடையதாக இருக்க போகிறது. நல்ல முன்னேற்றம் தரப்போகிறோம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வழங்கி வர வணங்கி வர அந்த வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. மகர ராசிகாரங்க திருச்செந்தூர் முருகனை வழிபட்டால் தீராத நோயெல்லாம் தீர்ந்துவிடும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திருச்செந்தூர் முருகனே உங்களுக்கு உகந்த தெய்வமாகவும், உடல் நலத்தில் இருந்து வந்த பிரச்சனையோ லாபம் தரக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வாழ்வில பெரிய பெரிய முன்னேற்ற பாதைக்கு எடுத்து செல்லக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். நன்றி, வணக்கம்.